ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா நம்ம வழக்கம் போல் வீக்கெண்ட் அப்போ nifty நெக்ஸ்ட் வீக் எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு nifty இன்ட்ராடேல எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு பிரீஃபான அனாலிசிஸ் பார்ப்போம். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு video. So first thing first, நம்ம கொஞ்சம் லாங்கர் டைம் ஃப்ரேமில் போயிட்டு நெக்ஸ்ட் வீக் எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டவுன்ஃபால், அண்ட் அதுக்கப்புறம் அதோட ரெக்கவரி மொமெண்டம், அண்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்லைட்லி கன்சாலிடேஷன், அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கன்சாலிடேஷனை விட்டு மார்க்கெட்ஸ் வெளில போய் ஒரு சஸ்டைன்ட் அப்பர் சைடு மொமெண்டம்னு சொல்லலாம். ஸோ இந்த அப்பர் சைடு மொமெண்டம் வந்துட்டு இந்த இடத்துல, ஐ மீன் இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்கிறது almost twenty three thousand three ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஸ்ட்ரைட்டாகவே ஒரு அப்பர் சைடு மொமெண்டம். அண்ட் இதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு லைன் வரைஞ்சோம், ஒரு ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சோம் அப்படின்னா இந்த இடம் வரைக்கும் வரும். ஸோ எக்ஸாக்ட்லி இந்த பாயிண்ட்ஸில் நமக்கு அந்த ட்ரெண்ட் லைன் வந்துட்டு பிரேக் ஆகியிருக்கு. So let's go for lower time frame. Like நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் மாதிரி போனோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்மளால கிளியராக பார்க்க முடியும். இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட்ஸ் வந்துட்டு எக்ஸாக்ட்லி டு பி ப்ரிசைஸ் இந்த பாயிண்ட்ஸை பிரேக் ஆகி திருப்பி மார்க்கெட் ரீடெஸ்ட் ஆகிறதுக்காக இது வரைக்கும் போயிட்டு திருப்பி அங்கேருந்து கீழே இறங்கிட்டு இருக்காங்க. அண்ட் இது வந்துட்டு ப்ரைஸ் ஆக்ஷன் சைடில். அண்ட் நமக்கு எஸ்எம்ஜி சைடில் என்ன சொல்லுது அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இதுக்கு மேலே இருக்கிற இது வந்து நம்ம ஒரு ஃபெயிலியர் ஸ்விங்ஸாக பார்க்கலாம், ஆர்எல்ஸ் இது வந்துட்டு ஒரு எஸ்எம்டியாக கூட இருக்கலாம். ஸோ இப்போ நமக்கு இந்த இடத்துல என்ன பாயிண்ட், என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த இடத்துல தான் நமக்கு வந்துட்டு எம்எம் எம்எஸ்எஸ் ஃபார்ம் ஆகணும், அதாவது மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் ஃபார்ம் ஆகணும். ஏன்னா இதுக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டியை இன்னும் மார்க்கெட் ஸ்வீப் பண்ணல. ஸோ இதுக்கப்புறம் என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படின்னா மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒன்ஸ் இங்கேருந்து மேலே போகி இதோட ஹையர் சைடை கட் பண்ணுற பட்சத்தில் நமக்கு திருப்பி கீழே வந்து இந்த லோவர் சைடை கட் பண்ணாங்கன்னா நம்ம ஃபர்தராக புட் ஆப்ஷன் சைடில் மூமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஐ மீன் செல் சைடில் மூமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து டேரெக்டாக கீழே வந்து இந்த லெவலை கட் பண்ணுறப்ப நம்ம வந்துட்டு ஒரு செல் சைடு மூமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் இது இது ரெண்டுமே நடக்காத பட்சத்தில் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் அப்பர் சைடில் மூமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ ரெண்டு குரூஷியல் பாயிண்ட் இருக்கு. ஒன்று இந்த இடத்துல இருக்கிற இந்த இந்த பாயிண்ட், அதாவது twenty three thousand nine hundred something. And அதே மாதிரி அப்பர் சைடை பொறுத்த வரைக்கும் all time high. So all time ஹைங்கிறது almost twenty four thousand two hundred பக்கத்தில் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுத்துக்குள்ள சஸ்டைன் ஆகிற வரைக்கும் மார்க்கெட்ஸ் ஒரு மாதிரி அன்சர்டனிட்டியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மார்க்கெட்ஸ் அப்பர் சைடில் போய் ஹை சைடை பிரேக் பண்ணுற பட்சத்தில், அதாவது வந்துட்டு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுற பட்சத்தில் திருப்பி மார்க்கெட்ஸ் இங்கேருந்து கீழே வந்தாங்கன்னா, சப்போஸ் இங்கேருந்து மார்க்கெட்ஸ் கீழே வந்து இந்த லோவை பிரேக் பண்ணாங்கன்னா தான் ஃபர்தராக டவுன். அண்ட் இதை பிரேக் பண்ணிட்டாங்கன்னா அப்பர் சைடில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அன்லெஸ் இந்த லோஸை பிரேக் பண்ணுற வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு என்னுடைய ப்ரிடிக்ஷன்ஸ் என்ன, நாளைக்கான மார்க்கெட்டில் வளர்த்தாம குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த லெவலில் சொல்லுவேன், அதாவது twenty three thousand nine hundred and fourteen. So இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து சிம்பிளாக ஒரே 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 பாயிண்ட்ல எல்லாத்தையுமே முடிக்கணும் அப்படின்னா மார்க்கெட்ஸ் வந்து twenty three thousand nine hundred ஃபோர்டீனை cut பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் வந்துட்டு ஒரு டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுக்கு மேலே இருக்கிற வரைக்கும், அதாவது இந்த பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கிற வரைக்கும், அதே மாதிரி ஆல் டைம் ஹைக்கு கீழே இருக்கிற வரைக்கும் ஒரு அன்சர்டனிட்டி இருக்கும். ஒன்ஸ் ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணாங்க அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் எந்த சைடில் மூமெண்டம் கொடுக்க போகுதுங்கிறதுக்கான ஒரு டைல்யூஷன் கிரியேட் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ இப்போதைக்கு இவ்வளோ தான் சிம்பிள். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த லோ பிரேக் பண்ண, அதாவது twenty three thousand nine hundred ஃபோர்டீனை break பண்ணாங்க அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ தான். இதை தாண்டி பெருசாக வந்துட்டு நிஃப்டியோட ப்ரைஸ் ஆக்ஷனை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அண்ட் லாங்கர் டைம் ஃப்ரேம் வியூமே இதே தான். ஸோ லாங்கர் டைம் ஃப்ரேமுங்கிறது இன்னும் கொஞ்சம் கீழே ஒரு டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் பக்கத்தில் ஒரு பெரிய சப்போர்ட் இருக்குது. அதை பற்றி நம்ம லேட்டராக பேசலாம். பட் இப்போதைக்கு இன்ட்ராடேயோட பெர்ஸ்பெக்டிவ்ங்கிறது twenty three thousand nine hundred தான் குரூஷியல் பாயிண்ட்டை நான் பார்க்குறேன். ஸோ மைட் பி இப்போதைக்கு நெக்ஸ்ட் லாங்கர் டைம் ஃப்ரேமோட பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா இந்த லோவை நான் பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன். Because இதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. Because of this liquidity area. So இதுக்கு கீழே நிறைய லிக்விடிட்டி இருக்குது. ஸோ மார்க்கெட்ஸ் அதை ஸ்வீப் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஈக்குவல் லோஸ் இருக்குது அண்ட் இன்னும் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. அது நான் சொன்ன அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்காது. ஸோ அதனால் நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ மேபி போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த லெவலில் நமக்கு கட் பண்ணோம், அதை twenty three thousand three hundred கிட்ட கட் பண்ணோம். ஃபர்தராக பெரிய மூமெண்டம் கீழே வரணும் அப்படின்னா. ஸோ இப்போ நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா இந்த ரேலிக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மேபி ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. So fifty percent retracement will come around twenty three thousand seven hundred fifty something அந்த ரீஜன் கிட்ட வந்துட்டு திருப்பி மேலே போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Because of this consolidation, expansion and retracement, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் நடக்கிறதுக்கு there are high probability or high சான்சஸ்ன்னு சொல்லலாம். And then moving to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட fifteen minute chart. So bank நிஃப்டியில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் வந்துட்டு நடந்துருச்சு. ஸோ எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பாயிண்ட்லேயே நமக்கு வந்துட்டு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடந்துருச்சு. ஷிஃப்ட் நடந்து மார்க்கெட் திருப்பி மேலே போகி இந்த இடத்துக்கிட்ட ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டு திருப்பி கீழே வந்திருக்காங்க. இப்போ அகெயின் ரெண்டாவது பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ்ல நடந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல இருக்கிற பாயிண்ட்ஸையுமே மார்க்கெட்ஸ் கட் பண்ணிட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் மார்க்கெட்ஸ் கீழே வந்தாங்கன்னா எந்த பாயிண்ட்ஸ்ல சப்போர்ட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த லோஸ் டு இந்த ஹைஸ் எடுக்கிறப்ப நமக்கு வந்துட்டு ஓடி ஜோன் வந்துட்டு ஆல்மோஸ்ட் இந்த ரீஜன் கிட்ட ஃபார்ம் ஆகுது. So what I think is இந்த ரீஜன் கிட்ட மைட் பி மார்க்கெட் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. If in case இந்த ஃபால் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா இந்த ரீஜன் கிட்ட மார்க்கெட் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அண்ட் இதோடைய கோஆர்டினேட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு almost fifty one thousand nine ஹண்ட்ரட்லேருந்து fifty one thousand five hundred fifty வரைக்கும் இருக்குது. Which is almost வந்துட்டு ஒரு three fifty points to four hundred points. So இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மைட் பி நாளைக்கான மார்க்கெட்டில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். சப்போஸ் மார்க்கெட் ஒரு கேப் டவுனா கேப் அப்போ ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டைமில் என்ன பிளான்ஸுங்கிறத நம்ம செப்பரேட்டாக டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ டெலிகிராம் குரூப்பில் யாராச்சும் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா link are given இந்த description, check out that. So உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. It's completely free. So hopefully இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.